சரிங்களா? எப்போதும் நம்ம காலைல இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக திறந்து விட்றோம். பார்த்தீங்கன்னா ஒரு புறா கூட இறங்கலைங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க. இங்கே இருங்களேன், எல்லாமே திறந்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு. ஆனால் ஒரு புறா கூட ஏன்னா நல்லா வெயில் வேறு அடிக்குது. ஏன்னா வெயில் அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஆச்சு, 1.5 மாதம் ஆச்சு நிஜமாலே. ஏன்னா இங்கே கடுமையான மழை. இப்போ தான் நல்லா வெயில் அடிக்குது. கூண்டு அதுக்கு தகுந்தனால இந்த பக்கம் மாற்றி வச்சது, இந்த பக்கம் இருந்தது வந்து இந்த பக்கம் மாற்றி வச்சது. பாருங்கள், அந்த பக்கம் கூட வெயில் அடிக்குது பாருங்கள். அதான் நல்லா காயுது. சரின்ட்டு வழக்கம் போல் காலையில் திறந்து விட்டேன். காலையில் எப்போவுமே காலையில் திறந்து விட்றதில்ல, இதான் ஃபஸ்ட் டைமாக திறந்து விட்றேன். ஒரு 2-3 மாதமாக காலைல திறக்கறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா திறந்து விட்டு ஒரு புறா கூட இறங்கலைங்க. எங்களே இப்போ ஒரு 2-3 புறா மட்டும்தான் இறங்கி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் வழக்கம் போல் இந்த பேர் இறங்கலை, அந்த பேர் இறங்கலை, இந்த சாட்டின் இறங்கலை, இந்த ஒரு சட்டி இறங்கவே இல்லை. என்னென்னே தெரில. பொதுவாக அந்த புறாக்களுக்கு வெயில் மழை அடித்தாலும் பிடிக்கும், வெயில் அடித்தாலும் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தம்பி, இந்த சாட்டின் தம்பி வந்து இந்த இறங்கவே இல்லை. மேலே ஒருத்தர் இப்போ தான் வந்து தோற இறங்கி போகிறாப்புல. சாட்டின் இறங்கவே இல்லை. ஸோ அதோட வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல வெயில், சரியான வெயில். இந்த வெயிலெல்லாம் இது வேணும்னு தான் இப்போ ஒரு 3-4 மாதமாக காலையில் திறக்கிறது இல்லை. நீங்கள் இப்போ ஒரு நேரம் ஈவினிங் மட்டும் தான் திறக்கிறது. இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்போ வந்து காலைல திறந்து விட்ருக்கேன். அதனால தான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. அதை பாருங்கள். இப்போ தான் நல்லா காஞ்சிருக்கு. இந்த வெயிலெலாம் வந்து ரொம்ப நாள் இந்த வெயில் இது மாதிரி ப்ரீடிங் பாக்ஸில் இது மாதிரிலாம் வச்சுருக்கேன். இந்த வெயில் வந்து கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆச்சு. ஏன்னா எங்கள் ஏரியாலலாம் தஞ்சாவூர் மாவட்டம்லாம் கடுமையான மழை, வெயிலே வரல. அதனால தான் இப்போ நான் வீடியோ எடுத்து போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? பாருங்கள், சரியான வெயில் அடிக்குது. பாருங்கள், பாதி பயலுக மட்டும்தான் மேயிறாங்க. ஒரு முக்கியமாக ஒரு 5-6 புறா மட்டும்தான் மேயுது. பாதி பயலு இதுக்குள்ளே இருக்காங்க. என்ன காரணமும் தெரில. நம்ம வந்து ஒரு சாண்டின் தம்பி வந்து இறங்கவே இல்லை. அவர் 2 பேரும் ஜோடியாக தான் வருவா, ஜோடியாக தான் வருவா. ஜோடி இறங்கவே இல்லை. அது என்ன காரணமாக தெரில. பாக்கி இவ்வளோ தான் புறாக்கள் இருக்குது. நல்லா சூரிய ஒளி நல்லா படுது. அருமையான அருமையான சூரிய ஒளி. இந்த வெயிலுக்கெல்லாம் புறாக்களுக்கு நல்லது. ஏன்னா சில பேர் ஒரு நேரம் மட்டும் திறந்துருவாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாயந்தரம் மட்டும் தான் திறப்பேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக காலைல திறக்கிறேன். இந்த வெயிலாம் புறாக்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ மழையிலையும் பனியிலையும் இருந்து இந்த மாதிரி வெயிலில் வந்து ரொம்ப வந்து பாருங்கள். அது இப்போ நானும் இப்போ மூடி மூடி திறந்து தான் மூடுறேன், திரும்பி திறக்கிறேன். ஆனால் அது இறங்குதே இல்லை. அதுன்னு அது பழைய நினப்புல இருக்குது. நம்ம பிடிச்சி விட்டால் கூட அது வராது போல இருக்குது. இப்போ நான் ஒரு புறா பிடிச்சி விட்றேன். சரிங்களா? அருமையான புறா. இதை பிடிச்சி விட்றேன். அது அப்பவும் இப்போ தான் காம்பவுண்ட் சுவரில் உட்கார, முதல்ல கூட அந்த பக்கமே உட்காரவே இல்லை. திரும்பி திரும்பி அதை போயிட்டு போயிட்டு தான் வரும்போது கீழே இறங்கி இறங்கி மேய மாட்டேங்குது. அது என்ன நமக்கு என்ன காரணமோ தெரியலை. சரிங்களா? அதான் சொன்னேனே, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பகல் நேரத்தில் இப்போ மணி என்ன 8 மணி காலைல திறந்து விட்றேன். இது வரைக்கும் வாழ்நாளே திறந்து விட்டதே இல்லை. நீங்கள் நம்பினாலும் சரி, சாயந்தரம் மட்டும் தான் திறந்து விடுவேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோ கூட நான் யூடியூப்பில் சாயந்தரம் தான் போடுவேன். அந்த பேர் இறங்கவே இல்லை. அது என்னென்னு தெரில, சாட்டின் இறங்கவே இல்லை. ஸோ நம்ம பிடிச்சி விட்டு பார்ப்போம், அது வருதான்னு தெரியல. அதுக்கு மேலே அது இஷ்டம். இது வந்து சாட்டின்னு நானும் ஒவ்வொரு புறா பிடிச்சி பிடிச்சி விட்றேன். ஆனாலும் திரும்பி திரும்பி அது கொண்டு கூட தான் போகுது. அது என்ன இதுன்னு தெரில. இப்போ இது நான் பிடிச்சி விட்டுருக்கேன், அதுவாக இறங்கலை, நானாக பிடிச்சி விட்டது. சரிங்களா? இப்போ வச்சு நேற்று வச்ச தண்ணி தான் இன்னும் மாற்றலை. ஏன்னா சாயந்தரம் தானே மாற்றுவோம் தண்ணி. இப்போ தண்ணியெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பெருசாக அந்த இப்போ தாங்க சாட்டின் அந்த பக்கம் இறங்குதுன்னு நினைக்கிறேன். சாட்டின் இப்போ தான் பொழுது முடிஞ்சிருக்கு. சாட்டின் இப்போ தான் இறங்க போகிறோம்ல, அந்த இறங்கிருச்சு சாட்டின்னு. சாட்டின் இறங்கி அதோட ஜோடியில் போய் உட்காந்துருச்சு. நான் எதுக்காண்டி மெயினாக காலைல திறக்கிறனால, மேலே பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்பி இருக்குது, சரியா? பெருசாக போயிட்டே இருக்குது கரண்ட் கம்பி. இந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் காலைல திறக்கிறது இல்லை. காலைல இப்போ மட்டும் இல்லை, ஒரு பல மாதமாக நான் காலைல திறக்கிறது இல்லை. இப்போ தான் ஒரு 3 மாதம் கழிச்சு காலைல திறந்து விட்ருக்கேன். அது வீட்டில் சொன்னாங்க, ஏன்டா திறந்து விடாமல் இருக்கேன், புறா நான் பாவம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் திறந்து விட்றேன். இல்லாட்டி நான் திறந்து விடவே மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு புறா தான் முக்கியம். அது ஏதாச்சும் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா அப்புறம் வம்பு. சரி, ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா வீடியோ பற்றி கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது மொத்தமாக மேலே 4 புறா தான் நிற்கிது. மேலே பார்த்தீங்களா கரண்ட் கம்பி. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நான் திறந்து விடல, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் சும்மா எடுக்கணும் போல் தோணுச்சு எடுத்தேன். அதான் யூடியூப்பில் போகலான்னு சொல்லிச்சு போட்டேன். ஆமாம், பகலில் நான் திறந்து விட மாட்டேன். ஏன்னா இந்த ஏரியாலாம் பூனை வரும், அந்த மேலே ஏறி பூனையெல்லாம் வந்துடும். அதனால நான் திறந்து விட்றது இல்லை. சரிங்களா? இப்போ வீடியோ 4 நிமிஷம் போயிட்டுருக்கு. So okay, thank you, thank you so much, thanks for வாட்சிங். பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் நல்லா ரெக்கவர் ஆன அப்புறம் முடியாமல் இருந்த அப்புறம் நேற்று சொன்னேன், இப்போ நல்லா ரெக்கவர் ஆயிடுச்சு.